ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நம்ம இன்றைக்கி என்னென்னு பார்க்க போகிறோம். ஒரு கப்பு ரவை இருந்தாலே போதுங்க, அட்டகாசமாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னு பண்ணிக்கிடலாம். குட்டீஸ் வந்து திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுடுங்க. இதில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சுடுங்க. ஒரு கப்பு அளவுக்கு நம்ம ரவை எடுத்தோன்னா அரை கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிடலாம். இதுக்கு சுகர் வந்து கருப்பட்டி இல்லைன்னா சர்க்கரை ஏதாவது எடுத்துடுங்க. நான் இன்றைக்கி கருப்பட்டி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு வந்து கருப்பட்டி எடுத்துடுங்க. அதை வந்து பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி அடுப்பில் கொதிக்க வச்சா போதும். அது கொதிக்க டைமில் வந்து நம்ம ரவையை வந்து மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கதை மிக்சரில் கொட்டிட்டு அது கூடயே வந்து வாழைப்பழங்க, எந்த வாழைப்பழம் இருந்தாலும் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக வந்து ஏலக்காய் போட்டுக்கிடலாம். இதை வந்து மிக்சரில் அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கு. ஒரு கப்பு ரவைக்கு வந்து அரை கப்பு கோதுமை மாவு எடுத்து வைக்கணும்னு சொன்னோம்ல, அதை நான் இப்போ சேர்த்துருக்கேன். இது இனிப்பு சுவைக்கு வந்து கொஞ்சமாக உப்பும் நம்ம வந்து ஆப்பச்சோடா கொஞ்சமும் சேர்த்து நம்ம பாவு காய்ச்சி வச்சுருக்க கருப்பட்டி பாகை வந்து வடிகட்டி இது கூட நம்ம சேர்த்துக்கிடலாம். அந்த பாகுல வந்து தூசியோ மண்ணோ ஏதாவது இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டி நம்ம இந்த மாவு கூட சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிடலாம். தேவைக்கு ஏற்ப வந்து நம்ம கருப்பட்டி பாகை வந்து ஊற்றி நம்ம கட்டி விழாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கிடலாம். மாவுக்கு சர்க்கரை பாகு கருப்பட்டி பாகு காணாது, ரெண்டாவது கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு எள்ளையும் நம்ம சேர்த்து ரெண்டாவது வந்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி எடுத்து ஒரு 15 மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சுக்கிடணும். அப்போ தான் அந்த ரவை வந்து நல்லா கொவுந்து ஜூஸியாக அழகாக இருக்கும். தண்ணி தேவைப்பட்டுன்னு சொன்னோம்ல, அதுக்கு தான் ரெண்டாவது தண்ணி ஊற்றி நம்ம நல்லா இந்த அளவுக்கு நம்ம கலக்கி வச்சுக்கிட வேண்டியதுதான். மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம ஆயிலையும் நல்லா ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இப்படி குழிப்பலகார சட்டி இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நாம் சுட்டு வச்ச உடனே குட்டீஸ் வந்து உடனே சாப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு ஜூஸியாக அந்த வாழைப்பழம் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் குட்டீஸுக்கு இருந்துச்சு. அந்த மணம் வந்து அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா வெந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா ப்ரௌனிஸ் கலரில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் இதே மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.